ஏ விஷாலே, நீ ஃப்ராடுன்னு நினைச்சேன், ஆனா இந்த அளவுக்கு நீ ஃப்ராடா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா. சத்தியமா சொல்றேன், ஒரு பொண்ணுடைய சாபம் இன்னும் சும்மாவே விடாது சீரியஸா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்ல உட்காந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, நான்லாம் சத்தியமா மிரண்டு போயிட்டேன். சீரியஸா நீங்க இதை கேட்டீங்கன்னா நீங்களும் மிரண்டு போயிருவீங்க. நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள ஜாக்லின் வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டை வர வச்சிருந்தாங்க. ஸோ பாய் ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து கேமரால கேட்டாங்க, அதை பிக் பாஸ் வந்து நிறைவேற்றினாரு. ஸோ ஜாக்லின் இவன் தான் என்னுடைய பாய் ஃப்ரெண்ட், என்னுடைய ஃபியூச்சர், என்னோட ஃபியான்சே அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நேற்று வந்து ஓப்பனாக எல்லாரும் முன்னாடியும் போல்டாக ஒரு விஷயத்தை காட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து இப்போ அர்ச்சனா வர போகிறாங்க, அர்ச்சனா வந்து அருணுக்கு ரெண்டு பேரும் அங்கேயே ப்ரப்போஸ் பண்ணிக்க போகிறதாக ஒரு பேச்சு இருக்கு. இன்னொன்று நம்ம விஷ்ணு வந்து சௌந்தர்யாவுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறாரு, அதாவது சௌந்தர்யா விஷ்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நாளைக்கு நடக்க போகுது. அதாவது இப்போ நான் வீடியோ வந்து பேசிட்டு இருக்கேன்னா இன்னைக்கு கிடையாது, இது போஸ்ட் ஆகிற அன்னைக்கு நடக்க போகுது, சரிங்களா? இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள இருக்க இன்னும் சிலருடைய அந்த காதல் உணர்வை தூண்டி விட்டுருச்சு. எப்படி காதல் உணர்வை தூண்டி விட்டுருச்சு. அந்த தூண்டுதல்ல நைட்டு சில விஷயங்கள் வந்து விஷாலும் அருணும் அன்ஷிதாவும் பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இதை கேட்டு கோவப்படாத ஆட்களே இருக்க முடியாது. நான் இப்போ ஒருத்தவங்களோட முகத்தை பார்க்கறதுக்கு தான் ஆசைப்படுறேன். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா. தர்ஷிகா விஷால் பேசின இந்த விஷயத்தை பார்த்து என்ன ஃபீல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அன்ஷிதா படுத்திருக்கிறாங்க, அன்ஷிதா பெட்டு பக்கத்துல விஷால் இருக்காப்புல, இந்த சைடு வந்து அருண் இருக்காப்புல. அதாவது வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறதுக்கு காதல் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு டாபிக் தான் போய்கிட்டு இருக்கு. நமக்கு ஒரு பார்ட்னர் கூட இருந்தாங்க அப்படின்னா நம்ம நினைச்சதை ஈஸியாக சாதிக்கலாம், நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். இதெல்லாம் யார் சொல்லிக்கிட்டு இருக்கா தெரியுமா? அருண். நம்ம கவனம் செதறாது அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டுறாப்புல, அவர் வாயில வந்ததெல்லாம் உருட்டுறாப்புல. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. காதல் வந்தா ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்லாம் இருக்குதா என்ன? என்ன இதெல்லாம் சினிமாவா அருண்? என்னங்க அருண், நீங்க வந்து ஒரு சீரியல் ஆக்டர், உங்களுடைய ஃபியான்சே ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ், உங்களுக்கு அது அமையுது, எல்லாருக்கும் அது அமையுமா? அமையுமா ராசா? பேசணும்ல, பொதுவான பாயிண்ட் பேசணும். அவங்க அவங்களுக்கு இது நடக்கிறது தான் பொதுவாக நடக்கும்னு பேசக்கூடாது. இருந்தாலும் விஷாலுக்கு இது ஏன் தெரியுமா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு? விஷால் வந்து ஒரு விஷயத்த சொல்றான். அதாவது அவன் கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சக ஆக்ட்ரஸ், அது யாருன்னு தெரியல, அது நேகாவா இல்லை யாருன்னு தெரியல, புதுசா என்னென்னமோ பேர் வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் மேல விஷாலுக்கு ஆல்ரெடி வெளியிலேயே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சாமா. அந்த ஃபீலிங்ஸ் வந்து இப்ப லவ்வா மாறிடுச்சாமா. வெளியில போனதுமே முதல் ஆளா போய் அந்த பொண்ணுகிட்ட தான் ப்ரப்போஸ் பண்ண போறாராமா, லவ் வாழ்க்கைக்குள்ள அவர் போக போறாராமா, அதுக்கப்புறமா வீட்டில் பேசி கல்யாணம் பண்ண போறாராமா, அதனுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அருண் கிட்ட ஐடியா கேட்டாப்புல. இந்த விஷயம் தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷாலுக்கு ஒரு குழப்பம் இருக்கு, நம்ம பண்ணலாமா, நம்ம வெளில போய் ப்ரப்போஸ் பண்ணிடலாமா, சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப இதுக்கு தான் அருண் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. லைஃப்ல ஒரு பார்ட்னர் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து கவனம் செதறாது. முத்துக்குமரனும் அங்கிருந்து சொல்றாப்புல. முத்து என்ன சொல்றாருன்னா, ஆளாளுக்கு அட்வைஸ் பண்றாங்க விஷால, ஆளாளுக்கு விஷாலுக்கு அட்வைஸ் பண்றாங்க. முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச ரொம்ப முக்கியமான ஒரு மூணு பேர் எனக்கு கொடுத்த அட்வைஸ் என்ன அப்படின்னா, உனக்கு ஒரு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கா லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, அதுக்கப்புறமா உன்னுடைய பேஷனை தேடி ஓடு, நீ வாழ்க்கையில சாதிப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா வேண்டியப்பட்ட முக்கியமான மூணு நபர்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றாப்புல. இந்த பக்கம் அருண் வந்து, நீ என்னை விட பாசக்காரனா, நீ என்னை விட நேசக்காரனா, நீ நல்லா வச்சுப்ப, நல்லா பார்த்துப்ப, உன்னால எல்லாத்துலயும் சர்வை பண்ண முடியும். விஷாலுடைய கனவு என்னன்னா படம் நடிக்கணுமா, ஹீரோவா படம் நடிக்கணுமா, அதெல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணிட்டு சொல்லலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல அருண் வந்து, இல்ல இல்ல நீ வெளியில போனதுமே சொல்லு அருண், நான் வேணா கூடயே வரேன், நீ வாங்குற அடியை கூட நானே உன் சேர்த்து வாங்கிக்கிறேன், நான் வேணா கூடயே வரேன், நான் ஓரமா நிக்கிறேன், நீ சொல்லு, நீ ப்ரப்போஸ் பண்ணு அப்படின்னு நைட்ல உட்காந்து இதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதுல எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, அட மானங்கட்ட பயல, இதுக்கு எதுக்குடா அந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ க்ளோஸா பழகுன அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் வந்து ஜாக்லினும் முத்தியும் பேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அதை பத்தி நான் கிளியரா ஒரு வீடியோல போடுறேன். முத்துக்குமரனை முத்துக்குமரனுக்கு துரோகம் செய்த ஜாக்லின் அப்படிதானே பேசுவோம் அதை பத்தி. இதுல இல்லாத ஒரு விஷயத்த நம்ம கட்டுக்கட்டுறோம், இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம பேச மறந்துட்டோம். யார் அந்த இருக்கிற ஒரு விஷயம்? விஷாலும் தர்ஷிகாவும். அதை பத்தி அதுல நடந்த விஷயங்கள் ஒரு ரீகால் பண்ணி பார்ப்போமா? இந்த வீட்டுக்குள்ள இந்த தர்ஷிகா அப்படின்ற ஒரு பொண்ணு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து கேமுக்காக எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி முதல் மூணு வாரங்களை வந்து அவங்க பேர் எடுத்தாங்க. ரெண்டு முறை கேப்டனா வந்து தொடர்ச்சியா தேர்வு செய்யப்பட்டாங்க அவங்க, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான் இவங்க தர்ஷிகா. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் பிரேக் ஆகி அந்த கோட்டை அழிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று வருது. சௌந்தர்யாவை பத்தின ஒரு தவறான ஒரு கமெண்ட் வந்து விஷால் பாஸ் பண்றாரு, கேரக்டர் அசாசினேஷன் பண்றாரு. அதன் காரணமாக விஜய் சேதுபதி ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு. அது நைட்ல பேசிக்கிறாங்க. அப்போ தர்ஷிகா வந்து ஒரு ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க விஷாலுக்கு. அவன் அந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டான், அவன் அந்த மாதிரி பையன் கிடையாது, அவன் ரொம்ப ஜென்யூனா இருக்கக்கூடிய பர்சன் சொல்லி ஒரு ஒரு விஷயத்த பேசினாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு விஷால் வந்து தர்ஷிகா கூட ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்பாப்புல. அப்படி பேசினதுல இருந்து தர்ஷிகாவுக்கு என்ன ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ள பட்டாமுச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு விஷால் மேல. அது அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆனது. அவங்க எவிக்ட் ஆகுற வரைக்கும் விஷால் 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 பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. எப்படி விஷால் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல விஷாலும் வந்து என்ன பண்ணானா, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லல, இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லல, ஒண்ணு லவ் பண்றேன்னு சொல்லணும், இல்ல லவ் பண்ணலன்னு சொல்லணும். அவன் எப்படி அந்த பொண்ணை ட்விஸ்ட் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் ஒன்று ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அதெல்லாம் வந்து தோணுது தான், பட் இது அந்த இடத்துக்கு சரியான ஒரு இடம் இல்லை, யாராச்சும் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விஷயத்துல வேற யாரும் பேசக்கூடாது, நம்ம வந்து லவ் பண்றோம், கல்யாணம் பண்றோம், அதெல்லாம் வந்து இருக்கட்டும், நம்ம வெளியில போய் அதை பேசி நம்ம என்னவோ நம்ம அதை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி தான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான். இப்படி சொன்னவன் தர்ஷிகா வந்து ஒரு கட்டத்துக்கு மேல எந்த நம்பிக்கையில அவங்க போனாங்க அப்படின்னா, விஷாலுக்கு இந்த இடத்துல தான் சொல்றதுக்கு இது இல்லை போல, அவனுக்கு வந்து வெளியில வந்த பிறகு அவன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஸோ அது என்னைக்கு மாறுச்சுன்னா, அந்த எவிக்ட் ஆன ஸ்டேஜில் இவனுக்காக லட்டு செஞ்சு கொடுத்தாங்க. பாவம் எவ்வளோ கேள்வி வாங்கினாங்க தெரியுமா சேதுபதி கிட்ட, லட்டு வடை என்னென்னமோ. விஷால் தப்பே பண்ணாலும் விஷால் தான் கரெக்ட் அப்படின்னு பேசுனாங்க. பவித்ரா கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க, கேட்கல. ஜாக்லின் கூப்பிட்டு சொன்னாங்க, கேட்கல. இவங்க அன்ஷிதா கூப்பிட்டு சொன்னாங்க, கேட்கல. யாரு சொல்லியும் கேட்கல. உங்க கேம் ஸ்பாயில் ஆகுது, இதனால தான் ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்லியும் கேட்கல. அப்படியே கண்டினியூ பண்ணாங்க. எவிக்ட் ஆகிற அன்னைக்கு அந்த ஸ்டேஜில் அவங்க சொன்ன, அதாவது விஷால் சொன்ன வார்த்தை கேட்டுதான் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. உன்னுடைய அன்பை நான் மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொல்லியிருப்பாப்புல. அப்போதான் இவங்களுக்கு லைட்டாக தோணுச்சு, என்னது ரெஸ்பெக்ட் பண்றேன், நான் புரியலையே, நான் வந்து லவ் தானே பண்ணேன், இவன் என்ன நம்ம ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலா இருக்கு அப்படின்னு தானே நம்ம நினைச்சோம். இப்பயும் தர்ஷிகா என்ன சொல்றாங்கன்னா, இது மியூச்சுவலா இருந்ததுனால மட்டும்தான் நான் வந்து விஷால் கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அங்க இருந்து விஷால் கிட்ட இருந்து எனக்கு ஒண்ணு கிடைச்சது, அதனால தான் நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இருக்கணும், ஸோ இருக்கலாம், ஏன்னா அவன் பேச்சு கீச்சு எல்லாமே அப்படித்தானே இருந்துச்சு, அதனால இருக்கலாம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில போயிட்டாங்களா தர்ஷிகா. வெளியில போன பிறகு அவங்க வந்து பின்னாடி விஷால் வந்து பின்னாடி என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத பார்த்துருக்குறாங்க. ஒரு இடத்துல மொக்க மூஞ்சின்னு சொல்லி தர்ஷிகாவை சொல்லியிருக்கிறாப்புல விஷால். இதையெல்லாம் போட்டு உடைக்கிறது நம்ம ஜோ மைக்கேல் அண்ணே. அது வந்து ஒரு இன்டர்வியூ, அதை பற்றி நம்ம தனியாகவே பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். அந்த இன்டர்வியூவில் ஜோ மைக்கேல் அவர்கள் கேட்ட கேள்விக்கு தர்ஷிகாவால் பதிலே சொல்ல முடியல. தர்ஷிகாவால் பதிலே சொல்ல முடியல. இந்த வீட்டுக்குள்ள உங்ககிட்ட நடிச்சதுல சிறந்த நடிகர் யாரு அப்படின்னு கேட்டா அதுக்கு விஷால் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தர்ஷிகாவுக்கு புரிஞ்சிருச்சு, விஷால் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டான், நம்மளை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டான். அது மட்டுமா சொன்னார் அவரு, இப்போ நீங்க போன பிறகு உங்க இடத்த வந்து அன்ஷிதா தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் இப்போ பெஸ்டி, கேர்ள் பெஸ்டி அப்படின்னு சொல்லும்போது அப்படியா அப்படியா சரி எனக்கு தெரியல நான் பார்க்கல அப்படின்ற லெவலுக்கு போட்டு உடச்சு விட்டாப்புல. ஸோ விஷால் வந்து நம்ம பேசின மாதிரி தான் நல்லா ஏமாத்தினான் தர்ஷிகாவை, நல்லா அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசி பேசி ஏமாத்தினான். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை கூடவே வச்சிருந்தா அந்த பொண்ணை எதை பத்தி யோசிக்க விடாம அப்படியே ஒரு மயக்கத்துல வச்சு ஏமாத்தி வெளியில அனுப்பிட்டாங்க. போற அன்னைக்கு சொல்லி அனுப்புறான், உன் அன்பை நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்றேன், நான் மதிக்கிறேன், மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி அனுப்புறான். இவங்க நினைச்சது என்ன, வெளியில வந்து அவன் சொல்லுவான்னு சொல்லி, ஆனா அது இல்லை அப்படின்றத சொல்லிட்டான். இப்போ இப்போ அருண் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த இடத்துல எழும்பின கேள்வி என்னன்னா, நீ வேற ஒரு பொண்ணை ஆல்ரெடி உன் மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னும் போது நீ தர்ஷிகாவுக்கு எந்த விதத்துல ஹோப் கொடுத்த அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்புது. ஏன்னா இவன் சொன்னான்ல கிளியரா, நம்ம வந்து வெளியில போன பிறகு நம்ம அதை பத்தி பேசுவோம், நம்ம வந்து இது லவ்வா இருக்கா, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்கா, இல்லை லவ்வா மாதிரி கல்யாணமாக ஆகுதா, இதெல்லாமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம், நம்ம அதை பேசிப்போம். இன்னொருத்தவங்க தேர்ட் பர்சன் நமக்குள்ளே வர வேணாம், இப்படியெல்லாம் பேசினா. இதனால தான் அவங்க அவ்வளோ நம்பிக்கையாக விஷால் விஷால்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணுக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன், முதல்ல என் வீட்டில் இதை பற்றி நான் சொல்ல போகிறேன், எனக்கு தோணுது, எனக்கும் வந்து ஒரு பார்ட்னர் வேணும்னு தோணுது. ஜாக்லினை பார்த்த உடனே இவருக்கு பார்ட்னர் வேணும்னு தோணுதாமா. ஜாக்லின் வந்து ஒரு ஒரு விஷயத்த உருப்படியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல பேருடைய அந்த போலித்தனத்தை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்க அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்ணது மூலமா. அதை பார்த்த பிறகுதான் இந்த பேச்சு எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இவன் யாரை சொல்றான்னு தெரியல, நடிகைன்றான், அருண் சொல்றாப்புல, அவங்களும் மீடியா ஃபீல்டில் தான் இருக்காங்க அப்படின்றதுனால உனக்கு அது வசதியா இருக்கும், ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அன்ஷிதா வேற ஒரு பக்கம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவனுக்கு அன்ஷிதாவை பேசுறாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறமா அன்ஷிதா இல்ல, வெளியில வேற யாரையோ சொல்றாங்க, மேபி அது நேகாவா இருக்கலாம், கூட வந்து நடித்த அந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல தங்கச்சியா நடித்த நேகாவா இருக்கலாம், இல்லைன்னா அதே சீரியல்ல நடித்த வேற ஒரு ஆளா கூட இருக்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. யார் கூடனா எழில் கூட, எழிலுக்கு பேரா ஒருத்தவங்க நடிச்சிருந்தாங்க, அவங்க தான் இப்பயும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஸ்வத்தியா ஏதோ ஒரு பேர் தெரில, அவங்களா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜெனி கேரக்டர்ல ஒருத்தவங்க நடிக்கிறாங்க பாருங்க, அவங்களா இருக்கலாம். ஆல்ரெடி அவங்க வந்து ஆர் கே சுரேஷை வந்து கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆனவங்க. ஸோ இவன் யாரை சொல்றான் அப்படின்றது தெரிலங்க. இல்லை இவங்க ரெண்டு பேருமே இல்லாம புதுசா வேற யாராச்சும் இருக்கலாம். ஏற்கனவே ரியா அப்படின்னு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணி ஏமாத்திட்டான். வீட்டுக்குள்ள வந்து இந்த மேட்ரு வேற, தர்ஷிகா மேட்ரு வேற. அவங்க அப்பா இன்னும் பல விஷயங்களை எடுத்து விட்டாப்புல. நிறைய பொண்ணுங்களை கூப்பிட்டு வருவான், நிறைய பேரை லவ் பண்றேன்னு சொல்லுவான். ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்தாலே நாங்கள் எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்கோம், இது வந்து லவ்வரா ஃப்ரெண்டான்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா சொல்லுவான் இல்லப்பா ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான், அப்போதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கும்னு சொல்லி அவ்வளோ விஷயங்களை அவர் சொன்னாப்புல. ஸோ இவன் வாழ்க்கையில இந்த மாதிரியான மர்ம முடிச்சுகள் நிறையவே இருக்கு, நிறைய இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முத்துக்குமரெல்லாம் தேவையில்லாம ஹீரோன்னு சொல்லிட்டாப்புல. இந்த வீட்டினுடைய ஹீரோ வந்து விஷால் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாப்புல. நிறைய சித்து விளையாட்டுகள் அவருக்குள்ள இருக்கு, நிறைய சித்து விளையாட்டுகள் அவருக்குள்ள இருக்கு, நிறைய ரகசியங்கள் இருக்கு அவருக்குள்ள. இப்ப இந்த விஷயத்தை இவன் சொல்றது வந்து எனக்கே பயங்கரமா ஷாக்கிங்கா இருக்கு. இது தர்ஷிகாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் நான் யோசிக்கிறேன். அட பாவி, நீ இன்னொரு பொண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தானாடா இத்தனை நாளா என் கூட பழகிட்டு இருந்த. இப்ப அதே தான் இன்னொருத்தவங்க பண்ணாங்க. யாரு? சௌந்தர்யா. ராயன். ராயனும் குற்றவாளி தான். ராயனுக்கும் வெளியில கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. ஆனா ராயனும் த சௌந்தர்யா கூட எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வருதுன்ற லெவலுக்கு போயிட்டாப்புல. சௌந்தர்யாவும் ராயன் கூட அதே மாதிரி தான் பழகுனாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத ஜாக்லின் முத்தியும் போட்டு ஏன்டா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க தோணுது. இவங்கெல்லாம் வந்து ஜாக்லின் முத்துக்கு வந்து ஃபீலிங்ஸ் போட்டு சாங் போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இப்ப அவங்க வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டை ரிவீல் பண்ணதுமே ஜாக்லின் வந்து முத்துக்குமரனை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது.
சிரிப்பு தான் வருது. எந்த இடத்துலயாச்சும் அவங்க அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா? நம்மளா ஒன்று அசியூம் பண்ணிட்டு ஒருத்தவங்க மேல குப்பையை வாரி வீசுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரி எனக்கு தெரியல. சரி ஓகே, இப்போ நீங்க ஜாக்லின் மேல வந்து என்னென்னமோ பண்ணீங்களா, இப்போ விஷால் மேட்ரிக் வாங்க, விஷால் மேட்ரிக் வாங்க. விஷால் பாருங்க எவ்வளோ அழகா எவ்வளோ நேக்கா பிளான் பண்ணி ஒன்று பண்ணிட்டான் பாருங்க. அதான் ரிஹர்சல் பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. தர்ஷிகா வச்சு எப்படி வெளியில போனதுமே அந்த பொண்ணுகிட்ட பேசலாம், என்னென்ன மாதிரியான பிட்டு போடலாம் அப்படின்றலாம் இவங்களை வச்சு இவன் வந்து ரிஹர்சல் பண்ணினானோன்னு எனக்கு தோணுதுங்க. மேபி இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா என் வாழ்க்கையிலே ஒரு ஃப்ரெண்டு அந்த மாதிரி இருந்திருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட நான் போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரே வாரத்தில் அந்த பொண்ணுக்கிட்ட பிரேக்கப் பண்ணிட்டான். ஏன்னு கேட்டால் எனக்கு லவ்லாம் வரல, லவ் பண்ணுறேன்னு சொன்னால் லவ் வருமோன்னு நினச்சேன், ஆனால் வரல அப்படின்ட்டான். வந்துச்சு பாருங்க எனக்கு கோவம். இந்த மாதிரியான நாட்கள்லாம் இருக்கிறாங்க சரிங்களா. அந்த பொண்ணு வந்து என்ன கேட்டுச்சு, உங்களால தான் இதை நடந்துச்சுன்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியாக நான் நின்னேன், ஒரு குற்றவாளி கூண்டில் நான் வந்து நின்னேன். ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. இப்போ விஷால் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு கூட பேசுறது, பழகிறது, அப்படியே வந்து அவங்களோடைய எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமா அவங்கள விட்டுட்டு வெளியில் இன்னொருத்தவங்க கிட்ட போய் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது. எனக்கு இதில் இன்னொரு விஷயமும் என்ன தோணுதுன்னா, விஷால் இந்த வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணா அப்படின்றத அந்த பொண்ணும் பார்த்துருக்கும். இப்போ விஷால் யாரை பற்றி பேசிட்டு இருக்கானோ அந்த பொண்ணுமே பார்த்துருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டும் விஷாலுக்கு அந்த பொண்ணு ஓகே சொல்லுச்சு அப்படின்னா இதுதான் இது இதுதான் வந்து நம்ம சொல்றது சுயநலத்தின் உச்சம். நீ ஓகே சொன்னீங்கன்னா உன் வாழ்க்கை நாசமா போயிட போகுது, அவ்வளவுதான். ஆனா அந்த மாதிரி நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பத்தி ஃபீல் பண்ணுவாங்க. இருக்கிற வரைக்கும் லாபம் நினைச்சாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஏகப்பட்ட விஷால் வந்து ஊருக்குள்ளே இருக்க தான் செய்வாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ விஷால் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சீரியஸா எனக்கு தர்ஷிகாவை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி தர்ஷிகா போகும்போது விஷாலை வச்சு செய்யணும், விஷாலை வச்சு செய்யணும். இந்த வீடியோ தர்ஷிகா அவங்க பார்க்கணும். நீங்க தயவு செய்து விஷாலை சும்மா விட்டுறாதீங்க. நீங்க நீங்க வீட்டுக்குள்ள போய் அவனுக்கு கொடுக்குற அந்த டோஸ் வெளியில இந்த மாதிரி பண்ணக்கூடிய பல பேருக்கு செருப்படியா இருக்கணும் தர்ஷிகா. அதனால நீங்க அதுக்கு கேப்பபிளான ஒரு பர்சன். அதனால தயவு செய்து விஷாலை சும்மா மட்டும் விட்டுறாதீங்க, கொடுத்துட்டு வாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதோட லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.